அப்புறம்ண்ணா இதுலேயே இந்த இ சேவை மையம் வைக்கிறாங்கல்லண்ணா, அது எப்படி என்னென்னு கொஞ்சம் பாருங்கண்ணா. நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இ சேவை மையம் வச்சா அவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அது வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அது ஒருத்தர் டீச்சிங் பண்ணால், அதாவது இந்த இதுக்குள்ளே போனால் இப்படிலாம் பண்ணலாம், இவ்வளோ இந்த ப்ராசஸ் பண்ணால் இப்படி வருமான சான்றிதழ், பட்டா எடுக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே அதை சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சா கூட பொழைச்சிக்குவாங்க. அந்த மாதிரிங்கண்ணா. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் இந்த டைமில் நல்லாவே பரவுது. பரவுறப்ப பார்த்தீங்கன்னா நான் ஃபேன்சி ஸ்டோர்னால் இங்கே வரவங்க எல்லாம் லேடிஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மாதிரியே என்னைய பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது, தாட் ஆகுது. அதனாலேயே இப்போ அது ஜென்ரலாக போயிட்டோம்னா நம்ம ஒரு ஃபே ஃபேன்சி ஸ்டோரை விட்டுட்டு ஒரு ஜெராக்ஸ்ன்னு போயிட்டோம்னா அவங்களுக்கு அது கண்டிப்பாக தேவை. அப்போ நம்மளை அந்த உருவத்தை பார்த்துட்டோ ஒரு ஒரு மன ரீதியான நம்மளை தவிர்க்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்னென்னா ஒரு அழகு சாதன பொருள் வாங்குறவங்கன்ட்டு நாம் அந்த இடத்துல இருக்கிறவங்க நாம் கொஞ்சம் பர்சனாலிட்டியாக இருக்கணும்னு நினைப்பாங்கள்ல. அதான் நானும் முடிஞ்ச அளவுக்கு கை கால்லையெல்லாம் மறைச்சிட்டு தானே இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு இந்த ஃபீல்டை விட்டு வேறு ஃபீல்டுக்கு மாறிடணும்னு ஒரு எண்ணம் ரொம்ப நாளாகவே இது வந்ததுலேருந்தே இருக்குண்ணா. எனக்கு இது வந்து இப்போ அஞ்சு வருஷம், மேக்ஸிமம் நாலு டு அஞ்சு வருஷம் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். வருஷம் கூட ஞாபகம் வச்சுக்கலண்ணா. ம் அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்கும் நீங்கள் பார்த்து ஒரு ஸ்டீச் பண்ணி நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. நீங்கள் போகிற லைனில் தான் நல்லா இருக்குங்கண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நண்பர் பேசிய அந்த குரல் பதிவு வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பிஸ்னஸ் உண்மையிலே நமக்கான ஒரு பெஸ்ட்டான ஜாப்புங்க. இதுக்கு வந்து பெரிய அளவுக்கு முதலீடு தேவையில்லை. அதே போல் படித்தவங்களாகட்டும் படிக்காதவங்களாகட்டும் தயவு செஞ்சு இந்த பிஸ்னஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எத்தனையோ ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போல் சர்ம பாதிப்புக்கு வந்து நம்மளால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. இன்றைக்கி வெயிலில் போய் வேலை பார்க்குறது நமக்கு சூட் ஆகாது. அதை தாண்டி கண்முழிச்சு நீங்கள் ஐடி துறையிலேயே கூட நல்லா காசு பார்த்தாலுமே நமக்கு நைட் டியூட்டி வந்து பார்க்குறது ஃப்ரெட் பண்ணும் ஒயிட் பேச்சஸாக, ஓகேங்களா? அதுமாரி இன்னும் எத்தனையோ ஜாப்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு அலர்ஜி தரக்கூடிய கெமிக்கல் ஜாப்ஸ் அந்த கம்பெனிஸ்லாம் எவ்வளோ பேர் நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. பற்ற உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த டூ வீலர் பற்ற, தார் வேலை, ரோட்டு வேலைக்கு போகிறீங்க, கட்டட வேலைக்கு போகிறீங்க, இதுமாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக, ஓகேங்களா? அதாவது ரொம்ப எளிமையான ஒரு பிஸ்னஸ்னால் அது இந்த ஐடி பிஸ்னஸ். ஐடி பிஸ்னஸ்னால் நெட் சென்டர், ஓகேங்களா? இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நண்பர் சொன்ன மாரி இப்போ நம்ம வந்து விடாமல் கூட உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பேசுகிறேன். காரணம் எனக்கு உடைய அந்த அனுபவம் வந்து இருக்குது. இத்தனைக்கு நம்ம ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு படிப்பறிவு அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் படித்தவங்க வந்து ரொம்ப இது வந்து ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம், ஓகேங்களா? படிக்காதவங்களுக்கு நாங்கள் ட்ரெயின் பண்ண போகிறோங்க. அவங்களுக்கும் அந்த நம்பிக்கை ஊட்டி அதுக்கான ஒரு பயிற்சி கொடுத்து இதை எளிமையாக செய்யலாம். இதில் வந்து படிச்சிங்க படிக்காதீங்கன்னு சொல்லி வேறுபாடு நான் எதுக்கு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, படித்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸ் எடுத்து செய்யாமல் இருக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது.
நான் இன்றைக்கி செய்யும் போது படித்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து அதிகப்படியான திறமைகள் இருக்குது, அதை வந்து மெருகேற்ற மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? அதேமாரி படிக்காதவங்களையும் நம்ம வந்து சும்மா சொல்லிட முடியாது. அனுபவங்கிறது அது மிகப்பெரிய ஒரு பாடம். இன்றைக்கி நான் என்னோடய அனுபவத்தில் தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அதுமாரி படித்தவருக்கு ஒரு வேலைன்னா படிக்காதவர்களுக்கு பல வேலை அப்படிம்பாங்க கிராமப்புறத்தில். அதுமாரி நான் இன்றைக்கி பல வேலை செஞ்சு தான் சிறு சிறு அமௌண்ட்டை எடுத்து நான் இன்றைக்கி வந்து ஈஸியாக சர்வீஸ் நம்ம வந்து உங்களுக்கு என்னாச்சும் சொல்கிறதாகட்டும், நான் என்னோடய பிள்ளைங்களை பார்க்குறதாகட்டும், நான் என்னுடைய உடம்பை பார்க்குறதாகட்டும், இது எல்லாமே வந்து எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறனால தான் நான் வந்து ஹெல்ப் பண்ண முடியுது. அப்போ அதுக்கான பிஸ்னஸ் வந்து இதுமாரி நான் கட்டமைச்சதுனால தான் நான் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருந்த டியூட்டி, அதாவது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு நெசவு தொழில் செஞ்சு சாயந்தரம் எட்டு மணிக்கு தான், நைட் எட்டு மணிக்கு தான் நான் ஸ்டாப் பண்ணுவேன். இடையில உணவு இட வேலைன்னு சொல்லி காலையில் மதியம்னு சொல்லி ஒரு ரெண்டு நேரம் ஆஃப் ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான் என்னுடைய பிஸ்னஸ். ஆனால் எனக்கு கிடைக்கும் போது பிஸ்னஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இது கட்டாய பிஸ்னஸ் கிடையாது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்தால் கூட நான் வந்து லோன் கட்டணும் அது கட்டணும்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன். இன்றைக்கி வந்து கடன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பத் மற்றபடி நமக்கான ஒரு சின்ன இன்கம். ஓகேங்களா? ஓவராக பணத்தை நோக்கி போனாலும் நம்ம உடலும் மனசும் பாதிச்சிடும். அதனால் நமக்கு தேவைக்கு ஏற்ப பணம் சம்பாதிச்சுட்டு ஹாப்பியாக வாழ்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்குறது தான் இந்த பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ்க்கு பெரிய அளவுக்கு முதலீடெல்லாம் கிடையாது. மொத்தம் மூணு கேட்டகரியில் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்பர் சொன்ன மாதிரி தான் சிஎஸ்சி, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஐடி. அடுத்து தமிழ்நாட்டுடைய இ சேவை மையம் ஐடி. அடுத்தது நாம் இன்றைக்கி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா தம் தனியார் ஆதார் ஐடி. ஓகேங்களா? இந்த மூணு ஐடியில் வந்து நம்ம ஈஸியாக பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் மூணுலேயும் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதன் பிறகு இந்த பிஸ்னஸ்க்கான எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு பண்ணுங்க, கால் பண்ணி தயவு செஞ்சு உங்கள் உடலையும் கெடுத்துக்காதீங்க, என் உடலையும் கெடுக்க வேண்டாம். அது தெளிவாக நான் சொல்லிடுறேன். அந்த வகையில் இப்போ மத்திய கவர்மெண்ட்டுடைய ஜி சிஎஸ்ஐ ஐடி நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ஆன்லைனில் எக்ஸாம் எழுதணும். ஓகேங்களா? அது சும்மா ஒரு கொஸ்டின் மாரி தான் வரும். அதெல்லாம் நம்ம டிக் பண்ணோம். ப்ளஸ் நம்மளுடைய ஃபோட்டோஸ், நம்மளுடைய லைவ் ஃபோட்டோஸ் அதில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். வேற எங்கே வந்து யாரும் அதில் பதில் சொல்கிறதோ எக் ஃபோன் போடுறதோ இதெல்லாம் வந்து ஆகாது. இது த்ரீ டைம் அட்டன் பண்ணலாம் உங்களுடைய ஆதார் எண்ணை வச்சு. இது வந்து உங்களுக்கு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஐடி ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுமாரி நீங்கள் வந்து போர்டு அடித்து நீங்கள் வந்து மத்திய கவர்மெண்ட்டுடைய டாக்குமெண்ட் அனைத்துமே நீங்கள் எடுத்து தந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம். அடுத்து தமிழ்நாட்டுடைய இ சேவை மையம். இ சேவை மையம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில தூரத்துக்கு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும்தான் வந்து அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பக்கத்தில் ஒரு இ சேவை மையம்னா இன்னொரு பக்கத்தில் இன்னொரு இ சேவை மையத்தை கூட நீங்கள் வந்து ஐடி வாங்கலாம். அந்தபடி இப்போ வந்து ஐடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா ஒரு ரூல் இருந்து இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு இத்தனை இத்தனை இத்தனைக்கு இத்தனை அடி ரூம் இருக்கணும், சிஸ்டம் இருக்கணும், ஃப்ரெண்டு இருக்கணும். ஓகேங்களா? பில் சப்மிட் பண்ணணும். பணம் யாருனாச்சும் எடுக்கிறாங்க, என்ன டாக்குமெண்ட்டை வந்து எடுக்கிறாங்க பிடிக்கிறாங்கன்னா எல்லாமே லீகலாக இருக்கணும். இல்லைன்னா ஐடி கேன்சல் பண்ணுவாங்க. இது ஒரு ரூலு. இப்போ ப்ரைவேட் ஐடி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம பண்ணுறதுல வந்து பெரிய அளவுக்கு ரூல் இருக்காது. ஏன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் என்ன ப்ரைவேட் ப்ராஜெக்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுமாரி இப்போ நம்மளுடைய ஐடி வாங்கி நீங்கள் கைரேகை வச்சு பணம் எடுத்துறது, மொபைல் ரீசார்ஜ், டிடி ரீசார்ஜ் மற்றும் கரண்ட் பில் கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன் கட்டுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டு, இதுமாரி எந்த ஒரு பில் பேமெண்ட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த கவர்மெண்ட்டு டாக்குமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பட்டா, சிட்டா, சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், அதை தாண்டி என்ன சொல்லணும், எவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், எவ்வளோ டாக்குமெண்ட் வந்தாலும் நீங்கள் எடுத்து தரலாம். அதுக்கு அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சில சர்வீஸ் சார்ஜ் வந்து வச்சுக்க முடியும். ஆனால் அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ரூல் இருக்குது. அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து அமௌண்ட் வாங்கணும் கஸ்டமர்கிட்ட. ஓகேங்களா? இதுமாரி இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம முன்னெடுத்து நம்ம கொண்டு போகலாம். இதுதான் என்ன வந்து எங்கள் கிராமத்தில் ஒரு யூனிக்கான ஒரு நேம் உருவாக்குனுச்சு. ஏன்னா எங்கள் கிராமத்தில் வந்து ரெண்டு கிலோமீட்டர் போகணும். ஒரு செராக்ஸ் எடுக்கணும்னாலும் ரெண்டு கிலோமீட்டர் போகணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும்னாலும் ரெண்டு கிலோமீட்டர் போகணும், மொபைல் ரீசார்ஜ் பண்ணாலும் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். கைரேகை வச்சு பணம் எடுக்கிறது ரொம்ப சிரமம். பேங்க்கு போனால் அங்கே மதிக்கவே மாட்டாங்க எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்கள. அதனால் என்னென்னா இந்த எஸ்பி எஸ்பிஓ, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய எஸ்பிஓவோட பார்த்தீங்கன்னா பப்ளிக் பாயிண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுமாரி எடுத்து எங்கள் பஞ்சாயத்தில் கூட பணம் எடுத்து தந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் குமியும். அதேமாதிரி கவர்மெண்ட் சர்வர் ரொம்ப ஸ்லோவாக ஒர்க் ஆகும். அதேமாதிரி அப்ரோச் அப்படிங்கிறது ஒரு சில சமயத்தில் பாவம் இங்கே பணம் எடுத்துக்கூடிய தம்பியவே கோவப்படுத்தி விட்டுருவாங்க. அங்கே பணம் எடுக்கக்கூடிய வயதானங்கள்லாம் போட்டு திட்டி தீட்டி அந்த இடத்துல நான் எங்கள் கிராமத்தில் இந்த ஐடி பிஸ்னஸ் தாங்க ஒன் இயர் முன்னாடி பண்ணேன். அது வந்து இப்போ நம்மளுடைய பொருளாதார கட்டமைக்காக பணம் வேணுங்கிறனால அதை நான் சேல் பண்ணிட்டு வந்துட்டேன் பக்கத்து கடைக்கு. ஆனால் நான் பண்ண அந்த சர்வீஸ் மாரி பக்கத்து கடையில் கூட அந்தளவுக்கு சர்வீஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நமக்குன்னு ஒரு யூனிக் இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு அந்த ஒரு பொறுமை, நம்ம கையாளக்கூடிய திறன் எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம அப்படி எரிஞ்சு விழ முடியாது. இன்றைக்கி நான் அந்த கடையை விட்டு வந்தது பின்னாடி எவ்வளோ பேர் இன்னுமே எனக்கு கால் பண்ணிட்டு இதுமாதிரி பணம் எடுக்கணும் அது இதுங்கிறாங்க. ஏன் கடையை விற்றுட்ட, நீ வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி இங்கே சப்போர்ட் பண்ணலாம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது. ஆனால் எனக்குன்னு ஒரு நேம், எனக்குன்னு ஒரு யூனிக், என்னை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த பிஸ்னஸ். ஓகேங்களா? நம்ம போல் பாதிக்கப்பட்டீங்க. இன்றைக்கி ஒரு சில வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தன்மையை நாமளே தாத்தி கொண்டு வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. ஆனால் ஒரு சில வேலை நமக்கு எளிமையாகவும் நம்ம ஸ்கின்னுக்கு பாதிப்பு இல்லாமையும் மக்களிடையிலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நேம் தரக்கூடியது. ஓகேங்களா? இந்த vitiligoன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த டைமில் அந்த தேவை வந்து எங்களுக்கு முடியணும். ஓகேங்களா? அப்போ நம்மளை நாடி தான் வந்தே ஆகணும். ஏன்னா ஒன் பை ஒன்னாக நான் வந்து நமக்காக போராடிட்டு இருக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களோட லைஃப்பை நல்லா ஹாப்பியாக வாழுங்க. பணம் இருக்கணும், அது பாதுகாப்பான பணமாக இருக்கணும். ஓவராக பணத்தை நோக்கி போயிடக்கூடாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விபி. நன்றி, வணக்கம்.